இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ஒரு நாள் கூட சந்தோஷமா சிரிச்சுட்டு இவங்க தூங்குனதா கிடையவே கிடையாதுங்க. என்னைக்காவது ஒரு நாளாவது தன்னுடைய வாழ்க்கையில நல்லது நடந்தணுன்ற ஒரு அபிப்பிராயம், மனசுக்குள்ள ஒரு ஆனந்தம் வேணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவர்களுக்கு இருக்கும். அது போல இவர்களுடைய வாழ்க்கையில சில விஷயங்களை செஞ்சு முடிச்சலாம்ன்ற ஒரு நம்பிக்கையும் இவர்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லைங்க, ரிஷபராசிக்காருடைய வாழ்க்கையில அன்பு அப்படின்ற ஒரு விஷயத்துல இவங்க ரொம்ப டீப்பான ஒரு பர்சன் கூட சொல்லலாங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் என்னதான் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சாலும் மற்றவர்களுடைய தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்தாலும் இவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குடும்பத்தார்கள், தெரிந்த நபர்கள், சில சொந்தக்காரர்கள் முதற்கொண்டு இவர்கள் நல்லா இருக்கக்கூடாது, அதாவது இந்த ரிஷபராசிக்காரர்கள் நல்லாவே இருக்கக்கூடாது, இவங்க ஏன் இப்படி சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ற ஒரு கேடுகட்ட எண்ணத்தினாலேயே இந்த ரிஷபராசிக்காரர்களை பல விஷயங்கள்ல அவமானப்படுத்துவதும் அசிங்கப்படுத்துவதும் செஞ்சுக்கிட்டு தாங்க இருக்காங்க. இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் ரொம்ப பொறுத்து பொறுத்து போயிட்டாங்கங்க. ஆனா இவர்களுடைய அந்த ஒரு சில நபர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை பார்க்கும் பொழுது இவர்களுக்கு பயங்கரமான கோபமும் வெறுப்பும் தாங்க அதிகமா வருது. ஏன்னா யாராவது ஒரு நாள் ஒரு தவறு செய்யும் போது நமக்கு கோபம் எப்படி வரும்? ஆனா இந்த ரிஷபராசினுடைய குடும்பத்தார்கள் நித்தம் இவங்களை டார்ச்சர் பண்றது, தேவையில்லாத விஷயங்களை பேசி இவர்களை அவமானப்படுத்துறது, மற்றவர்களுக்கு முன்னாடி இவர்களை கூனி குறுகி நிப்பாட்டி வச்சிருவாங்கங்க. மற்றவங்க முன்னாடி இவங்க அசிங்கப்பட்டு நிற்க வேண்டிய நிலைமைக்கும் தள்ளப்படுவார்கள். முக்கியமா கடன் பிரச்சனை, இவர்களுடைய குடும்பத்தார்கள் செஞ்ச தவறுனால வந்த கடன் பிரச்சனையை அதை தீர்க்க முடியாம நாளுக்கு நாள் கஷ்டப்படக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இவருடைய மனசுல நிறைய காயங்கள் என்பது அதிகரிச்சுக்கிட்டே தாங்க இருக்கு. நாளுக்கு நாள் காயங்கள் மட்டுமே தங்கக்கூடிய ஒரு நபராக மாறிவிட்டார்கள் தாங்க சொல்லணும் இந்த ரிஷபராசிக்காரர்கள். மற்றவர்கள் மேல மதிப்பும் மரியாதையும் ரொம்ப அதிகமா வச்சிருப்பாங்கங்க இவங்க. ஆனா இவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த மதிப்பு மரியாதைங்கிறது மத்தவங்களுடைய தகுதிக்கு ஏற்றதா இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. இவங்க மத்தவங்களுக்கு நல்லது நினைப்பாங்க. ஆனா மத்தவங்க யாரும் இவர்கள் நல்லா இருக்கணும், இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பதே கிடையாதுங்க. தான் நல்லா இருக்கனா, என்னால் எனக்கு தேவையான விஷயம் கிடைக்குதா போதும், நீ எப்படி இருந்தா எனக்கு என்ன அப்படின்ற ஒரு நினைப்பிலேயே இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்களை தரையில போட்டு மிதி மிதின்னு மிதிச்சு எடுக்கிறாங்க. புழுவை மிதிக்கிற மாதிரி இவர்களை மிதிச்சு அந்த அளவுக்கு காயப்படுத்துறாங்க. ஆனாலும் எல்லாம் ஒரு நாள் சரியாயும்ன்ற நம்பிக்கை இருந்துச்சு இதனால் வரைக்கும், வாழ்க்கை மாறிடும்னு. இவருடைய நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி எங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கை என்பது மிகப்பெரிய அளவில மாற்றத்தையும் நன்மைகளையும் கொடுக்க போகுதுங்க. இதற்கு முன்பு வரைக்கும் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில காணாத சந்தோஷங்களும் நடக்காத நன்மைகளும் நடக்க போகுது. சரி, இவர்களுடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, எந்த அளவுக்கு வாழ்க்கையில சந்தோஷத்தை பார்க்க போகிறார் என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக இந்த ஒரு பதிவுல பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கான ஒரு பரிகாரமும் இந்த ஒரு பதிவில் இருக்குது. அதனால முழுமைக்கும் வீடியோ பார்த்தீங்க அப்படின்றா மட்டும்தான் உங்களுக்கு எந்த பரிகாரம் அப்படின்றது புரியும். அதனால முழுமைக்கும் வீடியோ பாருங்க. சிறந்த ஒரு பரிகாரம். இதை செஞ்சாலே போதுங்க, வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடக்காமலே போயிருக்கும் பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட விஷயங்களை கூட இது நடக்க வச்சிடும். சரி, ரிஷபராசிக்கார அன்பர்களே, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உங்களை மதிக்காம இப்போ உங்களை விட்டு பிரிஞ்சு போகணுன்ற எண்ணத்துக்கு வந்திருப்பாங்க. முக்கியமா சொல்லணும்னா இந்த ரிஷபராசிக்காரருடைய சொத்துக்களை பிடுங்கிட்டு உங்களை தனிமரமா விட்டுடலாம் அப்படின்ற எண்ணத்துல கூட இவருடைய பிள்ளைகள், யார் பெற்ற பிள்ளையோ இல்லைங்க, தான் பெற்ற பிள்ளைகள் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லணும். இவர்கள் பெற்ற பிள்ளைகளை இவர்களை விட்டுட்டு அனாதையை விட்டுட்டு நம்ம சொத்தை பத்தெல்லாம் பிடிங்கிட்டு இவங்களை அனுப்பிச்சு விட்டுருவோம், அனாதாசிரமத்துல போய் விட்டுருவோம் அப்படின்ற ஒரு மனநிலையில இருந்துகிட்டு இருந்திருப்பாங்க. முக்கியமா சொல்லணும்னா அதற்கான விஷயங்களையும் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இப்படிப்பட்ட தவறுகளை அவங்க உணர்ந்துருவாங்க. முக்கியமா சொல்ல போனா விட்டுட்டு வந்திருக்கலாம், அல்லது விடுவதற்காக செல்லலாம், அல்லது விடுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய நிலைமையில இருக்கலாம். ஆனா இப்போ இன்னும் சில தினங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய பிள்ளைகள் குடும்பத்தார்கள் புரிஞ்சுப்பாங்க, நம்ம இப்படிப்பட்ட ஒரு தவறை செய்யலாமா, இது நம்ம அப்பா அம்மா இல்லையா அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்து தான் செஞ்ச தவற மனசுல உணர்ந்து அவர்கள் உங்களை வேணாம், நீங்க எங்க கூடவே இருங்கன்னு கூப்பிட்டு வந்து உங்க வீட்டிலேயே வச்சுப்பாங்கங்க. அதாவது உங்க வீடு தான், ஆனா அது உங்களுக்கானதாக இல்லாம போச்சு. அந்த ஒரு கவலை உங்களுடைய மனசுல இருந்து நீங்க போகுதுங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்த நினைச்சு கவலைப்பட்டு கண்ணீர் விட்டு ரொம்ப ஃபீல் பண்ணீங்களோ அந்த ஒரு விஷயத்துக்கு மாறுதல் இப்போது கிடைக்க போகுது இந்த ரிஷப வாழ்க்கை. ரிஷபராசனுடைய வாழ்க்கையில கடன் சுமை என்பது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே தாங்க இருக்கு. இவர்கள் மற்றவர்களுக்கு நல்லது செய்யணும்னு செஞ்சிருக்கக்கூடிய பல விஷயங்கள்ல இந்த கடன் சுமை என்பது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாவே மாறிடுச்சுன்னு தாங்க சொல்லணும். இவங்க என்ன நினைச்சு கடன் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா, இவங்களுக்கு இப்ப கஷ்டம், நம்ம தேவையான பணத்தை இவங்களுக்கு கொடுத்தா கண்டிப்பா நமக்கு திருப்பி கொடுத்துருவாங்க, ஏன்னா நம்மளுடைய நண்பர்கள் தான், நமக்கு தெரிஞ்சவங்க தான், நம்மளை எப்படி ஏமாத்துவாங்க, நம்ம எல்லா விதத்திலுமே உங்களுக்கு உதவியா தான் இருந்திருக்கோம் அப்படின்ற ஒரு கண்மூடித்தனமான நம்பிக்கை என்பது இந்த ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் அதிகங்க. அதாவது மற்றவங்க மேல வைக்கக்கூடிய நம்பிக்கை என்பது ரொம்பவே அதிகமா இருக்கும் இவர்களுக்கு. இதனால என்ன நடக்குதுன்னா, இந்த ரிஷபராசிக்காரர்கள் மற்றவர்கள் மேல வைக்கக்கூடிய கண்மூடித்தனமான நம்பிக்கையினால ஏமாற்றப்பட்டாங்க. ஆனா இனி நீங்க யார் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாலும் சரிங்க, முக்கியமா சொல்ல போனா நீங்க வைக்கக்கூடிய அந்த நம்பிக்கை என்பது வீண் போகுவதற்கான வாய்ப்புகள் இனி இல்லவே இல்லைங்க. நீங்க என்ன வேணா செய்யுங்க, எப்படிப்பட்ட நபர்கள் மேல வேணா நம்பிக்கை வைங்க, யாருமே உங்களை ஏமாற்றவும் மாட்டாங்க, உங்களை ஏமாற்றி அவர்கள் சந்தோஷப்படவும் மாட்டாங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்க வேணா முன் வருவாங்களே தவிர உங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை பிடுங்கிடலாம்ன்ற எண்ணத்துல யாரும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை நெருங்கி வரவே போறது கிடையாது இந்த காலகட்டங்கள்ல.
சரி, இது மட்டும் தானாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில பிள்ளை பெறணும், அதாவது குழந்தை வேணும், குழந்தை பாக்கியம் இல்லாம ரொம்ப நாட்களாகவே நீங்க மற்றவங்க முன்னாடி அவமானப்படுவதும் அசிங்கப்படுவதும்னே உங்களுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கு. நீங்க என்ன பண்ணாலும் சரி, உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களை அவமானப்படுத்துவாங்க, குழந்தை இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால. நீங்க குடும்பத்துக்காக பல லட்சங்கள் கோடிகள் செலவு பண்ணியிருப்பீங்க. ஆனா கூட அதை பத்தின அந்த ஒரு சின்ன சிறிதளவுல இருக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் கூட அவர்களுக்கு இருக்காது. உங்ககிட்ட குழந்தை இல்லை, இல்லை உன்னால குழந்தை பெற்றுக்க முடியாதுல்ல அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்த வச்சே இவர்களை ரொம்பவே இழிவுபடுத்துவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க, அவமானமும் படுத்துவாங்க. இவர்கள் என்ன பண்ணாலும் சரிங்க, அவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தின் மூலியமா குறை கண்டுபிடிச்சு இவங்களை கஷ்டப்படுத்தணுன்றதுக்காகவே எல்லா விஷயத்துங்களையும் மாறி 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 பண்ணுவாங்க. இவங்க அவங்க கிட்ட கெஞ்சுவாங்க, ப்ளீஸ் இந்த மாதிரி பேசாதீங்க, தயவு செஞ்சு இப்படி பேசாதீங்க அப்படி இப்படின்னு. ஆனாலும் இவர்களை பல விதங்களை அவமானப்படுத்திருக்காங்க. அந்த அவமானங்கள் இனி நீக்கப்படுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த நபர்களிடம் இருந்து அவமானப்பட்டு கண்ணீர் விட்டு கலங்கி நின்னீங்களோ அவர்களே உங்களை தேடி வருவாங்க. என்னை மன்னிச்சிருப்பா, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், இனிமே இப்படி பண்ண மாட்டேன்னு உங்களுடைய கால்கள் பிடிச்சு கரம் தழுவி என்னை மன்னிச்சிருன்னு சொல்லக்கூடிய நிலைமை என்பது ஏற்படும் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. ரிஷபராசிக்காரர்களுக்கு உடல் சார்ந்த சில உபாதைகளும் நோய்களும் கொஞ்ச நாட்களாகவே இருந்துகிட்டே இருக்குங்க. அந்த கவலை என்பது இனி வேண்டாம் இவர்களுடைய வாழ்க்கையில. இந்த ரிஷபராசிக்காரர்கள் எந்த நோயினால கஷ்டப்பட்டார்களோ, எந்த உடல் உபாதைகள் இவர்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் அதிகப்படியான பிரச்சனைகள் ஏற்படுத்திச்சோ, அது அனைத்திற்குமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்களாக இனி இருக்க போகுதுங்க. முன்னாடியெல்லாம் இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில நண்பர்கள் நண்பர்கள்னு ரொம்ப அதிகமா நெருக்கமா இருப்பாங்கங்க. அவங்களுக்காக என்ன வேணா செய்யலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இவர்கள் இருப்பாங்கங்க. அப்படிப்பட்ட இந்த நம்பிக்கையில் இருக்கக்கூடிய விஷயத்துக்கு மாறுதல் என்பது கிடைக்கும். அதாவது நீங்க யார் மேல நம்பிக்கை வச்சு ஏமாற்றப்படுகிறீர்களோ அவருடைய உண்மையான குணம் என்ன, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பது எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரிஞ்சு இவங்க கூட சேரலாமா வேணாமான்ற அளவுக்கு நீங்க சரியான விஷயங்களை முடிவு பண்ணக்கூடிய காலநிலைகள் என்பது உண்டாகும் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. ரிஷபராசிக்காரர்கள் எப்போதுமேங்க, இன்னைக்கும் சரி எப்போதும் சரிங்க, ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க, கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள அந்த இடத்துல அப்படியே விட்டுட்டு போகக்கூடிய நபர்கள் கிடையவே கிடையாதுங்க. இப்போ நம்ம முன்னாடி ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், சோ பாவம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நபர்கள்லாம் அப்படியே கடந்து போயிடுவாங்க. சோ பாவம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. ஆனா இந்த ரிஷபராசிக்காரர் சோ பாவம் அப்படின்னு கடந்து போகாம அவங்களுக்கு என்ன உதவி வேண்டும், நம்மளால என்ன செய்ய முடியும்ன்றத அங்கிருந்து அவரிடம் பேசி தன்னுடைய உதவிகள் வேணுமான்னு கேட்டு அதை செஞ்சு கொடுத்துட்டு போகக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இனி செல்வ மழை பொழிய போகுதுங்க. தெரிந்தோ தெரியாமலோ இவர்கள் யாரோ ஒரு நபருக்கு உதவி செய்யக்கூடிய நிலைமை ஏற்படும். அந்த உதவியின் மூலியமாக இவருடைய வாழ்க்கையில நல்ல விஷயம் நடக்க போகுது. அதாவது இவங்க பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முக்கியமா வாழ்க்கையில இது நடக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணி பல காலங்களா தோத்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷய நபர்களுக்கு அந்த தோல்வியிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நபராக அங்கு வந்து அடைவார். இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையவே மாற்றக்கூடிய நபராகவும் இருப்பார்.
அது மட்டும் இல்லைங்க, ரிஷபராசினுடைய வாழ்க்கையில கணவன் மனைவி பிரச்சனை என்பது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. இவங்க தன்னுடைய குடும்பத்தார்கள்ட்ட இதை பண்ணி சரி பண்ணிடலாம், அதை பண்ணி சரி பண்ணிடலாம்னு எவ்வளவோ விஷயங்கள் முயற்சி பண்ணாலும் இவருடைய குடும்பத்தார்கள் அதை புரிஞ்சிக்கக்கூடிய நிலைமையில இல்லை அப்படின்றதாங்க யதார்த்தமான உண்மை. புரியுதுங்களா உங்களுக்கு? அவங்களுடைய குடும்பத்தார்கள் புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. கணவன் மனைவி வாழ்க்கையில ஏதாவது ஒரு அடிக்கடி சண்டை நடந்துகிட்டே இருக்கு. இதற்கான முற்றிலுமான தீர்வுகள் காணக்கூடிய காலங்களாக தாங்க இருக்க போகுது. இந்த கணவன் மனைவி பிரச்சனை என்பது ஒரே நாள்ல உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க சொன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க, அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய காலங்கள் தான் இந்த காலங்களாக இருக்குதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷங்கள் என்பது இருக்குங்க. முக்கியமா வீட்டில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகளுக்கெல்லாம் தீர்வுகள் கிடைச்சி வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகளை இவர்களுடைய வாழ்க்கையில காண ஆரம்பிப்பாங்கங்க. அது மட்டும் இல்லைங்க, அன்பு கிடைக்காத இவர்களுக்கு அன்பு, பேரன்பு கிடைக்கக்கூடிய நிலைமை என்பது உண்டாகும் இவர்களுடைய வாழ்க்கையில. சரி, ரிஷபராசிக்கார அன்பர்களே, இது நாள் வரைக்கும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய துன்பங்களை கஷ்டங்களை பார்த்துருக்கலாம். ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயம் என்பது இப்ப நம்ம சொல்லிக்கக்கூடியதாக தான் இருக்கும். அதுவும் கூடிய விரைவில் உங்களுடைய வாழ்க்கை நடக்க போகுது. சரி, உங்களுக்கான பரிகாரம் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். என்னங்க சாமி பரிகாரம்? ரொம்ப பெரிய பரிகாரமா இருக்குமா சாமி? எங்களால செய்ய முடியாம போயிடுமா? ஏன்னா நாங்க தினமும் வேலைக்கெல்லாம் போயிட்டு வர வேண்டியதா இருக்கு. இப்படி இருக்கும்போது நாங்க எப்படி செய்ய முடியும் அப்படின்னு யோசிக்கலாம். இந்த அமாவாசை நாள் வருது பார்த்தீங்களா, டிசம்பர் 19க்குள்ள. இதுல எந்த நாளை வேணா எடுத்துக்கலாம். உங்களால முடியும் அப்படின்னா அமாவாசை நாளே எடுத்துக்கோங்க, தப்பு கிடையாது. அப்படி என்னால முடியாதுங்க சாமி, அமாவாசை நாட்கள்ல எனக்கு வேலை கொஞ்சம் அதிகமா இருக்கு, அந்த நாட்கள்ல என்னால இதை செய்ய முடியாம போயிடுமோன்ற ஒரு பயம் இருக்குது, இதற்கு பதிலாக வேறு நாட்கள் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு யோசிச்சிங்கனாலும் பரவாயில்லைங்க. இந்த ஒரு விஷயத்த நீங்க செஞ்சாலே போதும். அதாவது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். ஒரு மந்திரத்தை சொல்லி ஒரு விளக்கு மாற்றம் உங்களுடைய வீட்டில் ஏற்றுங்க போதும். இந்த ரிஷபராசிக்காரர்கள் இதை செஞ்சாலே போதுங்க. இது எதுக்கு செய்யணுன்ற கேள்வி வந்துச்சுன்னா, உங்களுடைய வாழ்க்கையில பித்ருக்களுடைய சாபம் என்பது இருக்கலாம். அப்படி இல்லை குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் பெறாமல் இருக்கும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய் பல வருடங்களாயிருக்கும். அதாவது என்னுடைய அப்பா அம்மா இருக்கும்போது போன சாமி இப்பெல்லாம் போறதே கிடையாதுன்ற அளவுக்கு இருக்கும். அப்படிலாம் பண்ணாம இருக்கிறதுக்காக தான் இந்த ஒரு மந்திரம், சரிங்களா? இதை நீங்க உங்களுடைய வீட்டுல விளக்கேற்றி சொல்லலாம். அப்படி விளக்கேற்ற முடியலங்க, அமாவாசை நாட்கள் எங்க வீட்டுல விளக்கேற்ற மாட்டாங்க அப்படின்ற போது பிரச்சனை இல்லைங்க. நீங்க விளக்கேற்றாமலும் கூட இதை மனசளவுல நினைச்சுக்கிட்டு சொன்னா போதுங்க. சரி, நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் இதுதான். ஓம் பித்ருகணாய வித்மகே ஜகத்தரின்னே தீமகி தன்யோ பிரச்சோ பிரச்சோதயாத். ரொம்ப எளிமையான மந்திரங்க. இதை கடுமையான வார்த்தைகள் இல்லைங்க, ரொம்ப எளிமையான மந்திரம். மறுபடியும் சொல்றேன் கேளுங்க. ஓம் பித்ருகணாய வித்மகே ஜகத்தரின்னே தீமகி தன்யோ பிரச்சோ பிரச்சோதயாத். ரொம்ப எளிமையா இருக்கு இல்லைங்களா? 3 முறை சொல்லிடலாம், சரிங்களா? ஓம் பித்ருகணாய வித்மகே ஜகத்தரின்னே தீமகி தன்யோ பிருத்து பிரச்சோதயாத்.
இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பித்ருக்களுடைய வழிபாடுகளுக்காக சொல்லக்கூடிய ஒரு மந்திர சொற்கள்ங்க. இப்படிப்பட்ட மந்திர சொற்களை நீங்க இந்த நாட்கள், அதாவது சரியா சொல்லணும்னா நீங்க அமாவாசை நாட்களை சொல்வதுங்கிறது அந்த பித்ருக்களுடைய ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய ஒரு நாட்களாக தான் இருக்குது. அதனால நீங்க இந்த ஒரு நாட்களை தவற விடாதீங்க. முழு மனசோட செஞ்சு சொல்லி பாருங்க. முழுவதுமான மனசுல இருந்து கனவுகளோட அந்த எண்ணத்தோட சொல்லி பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பாராத மாற்றங்களும் நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அனைத்து சின்ன சின்ன விஷயங்கள்லையும் உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்குங்க. முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பெரும் அளவிலான கஷ்டங்களை பட்டிருக்கலாம். ஆனா இனி அதற்கான தீர்வுகள் வேணும் அல்லவா? புரியுதுங்களா? தீர்வு வேணும்ல. தீர்வு இல்லாம வாழ்க்கையில ஓடிக்கிட்டே இருக்க முடியுமா? ஒரு நாளாவது தீர்வு வேணும்ல. அதற்காகவாவது இதை சொல்லி பாருங்க, மனசார சொல்லி பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். சரி, இப்போ இந்த ரிஷபராசினுடைய நட்சத்திரங்களுக்கான சில முக்கியமான விஷயங்களையும் பார்க்கலாம். சரிங்களா? ரிஷபராசிக்கார அன்பர்களே, உங்களுக்கு மகாலட்சுமி தாங்க கடவுளாக இருக்கிறார். ஆனா யாரு அதிபதினா சுக்கிர பகவான். மகாலட்சுமி சுக்கிர பகவான் இருந்தாலே அவங்களுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டம் அதிகமா இருக்கும். ஆனா அந்த ஒரு நாள் கடக்குதுன்ற போது அதுக்கப்புறம் செல்வ பிரச்சனை என்பது இவருடைய வாழ்க்கையில முழுவதுமாக இல்லாமல் அழிந்துருங்க. நிறைய நபர்கள் பயம் வரலாம், குழப்பம் வரலாம், அதெல்லாம் நடக்குமா அப்படின்னு. அதெல்லாம் நிச்சயம் நடக்குங்க. சரி, இந்த ரிஷபராசினுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோகிணி மிருகசிரிஷம் 2ஆம் பாதம் முடிவு வரைக்கும் நட்சத்திரங்கள் என்பது அமைந்திருக்குதுங்க. இதுல இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா மனசளவுல இருக்கக்கூடிய வேதனைகள் நீங்கக்கூடியதாக அமைய போகுதுங்க. இதற்கு முன்பு இவருடைய மனசளவுல நிறைய காயங்களும் கஷ்டங்களும் இருந்துகிட்டே இருந்துச்சுங்க. இவர்கள் அதை சரி பண்ணணும்னு நினைச்சாலும் இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையும் மாற்றி அமைக்கவே முடியலங்க. நாளுக்கு நாள் அந்த பிரச்சனைக்குள்ள போய் சிக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நபராக தான் இருந்தாங்க இவர்கள். ஆனா இனி அதுல இருந்து மாறுதல் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும். ரோகிணி இவர்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பணப்பிரச்சனை என்பது தலைக்கு மேல குட்டிக்காரன் அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. ஆனா இனி வரக்கூடிய குறுகிய காலத்துல இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை என்பது முழுவதுமாக நீங்கி வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகளை இவர்களுடைய வாழ்க்கையில காண ஆரம்பிப்பார்கள். மிருகசீரிஷம் 2ஆம் பாதம். இவர்களுடைய வாழ்க்கையில பிள்ளைகளுக்கு இருந்து இவங்களுக்கு அன்பு கிடைக்காம வேண்டா வெறுப்பாகவும் இவர்களை விட்டு எப்படியாச்சும் வெளியே வந்துடும்ன்றதுக்காக பல விதமான தவறுகளையும் பண்ணிக்கிட்டு வந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட தவறுகளிலிருந்து மீண்டு இவர்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய காலங்களாக இருக்க போகுது. இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிசயங்கள் மட்டுமே தான் இனி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க போகுது. தைரியமா இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். அந்த அளவுக்கு வாழ்க்கையினுடைய மாற்றங்கள் என்பது கிடைக்க போகுது. நம்புங்கள், நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.